ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சேமியா ஹல்வா எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். நான் வந்து சேமியா வந்து ஒரு 3/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சர்க்கரை, முந்திரியும் பாதாமும் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் ஏலக்காய், அதுக்கப்புறமா பால்கோவாவில் தித்திப்பில்லாத கோவா எடுத்து வச்சுருக்கேன், மில்க் எடுத்து வச்சுருக்கேன், அதுக்கப்புறமா நெய் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுதான் வந்து இன்க்ரீடியன்ஸ். இதை வச்சு தான் நம்ம வந்து எல்லாமே செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த சேமியா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மெலிசாக இருக்கணும். அதாவது வந்து உப்புமா சேமியா இல்லாமல் பாயச சேமியா இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி நல்லா மெலிசான சேமியா வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரையில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா ரொம்ப பாகுபதம் இல்லாமல் நம்ம குலோப் ஜாமுக்கு செய்வோம் இல்லையா, அந்த அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா கரைச்சி லைட்டாக திக்கு வந்தோடனே நம்ம இது பண்ணிடலாம். அந்த அளவுக்கு திக்கு வந்தால் போதும். இப்போ நம்ம ஒரு பேனில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம இந்த நெய்யிலே வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, முந்திரியும் பாதாமியும் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை நம்ம பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஸோ இதை பொன்னிறமாக வறுத்து நம்ம எடுத்துக்கலாம், தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஓரளவுக்கு வறுந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். முந்திரி மட்டும் போடுறதாலும் போடலாம், இந்த ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இதை நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே பேனில் வந்து நம்ம எடுத்து வச்சிருக்க சேமியாவை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சேமியா வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். இந்த நெய்யிலே வந்து இந்த சேமியாவும் வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு சேமியா வந்து நல்லா வறுபட்டு இருக்கணும். நான் வந்து எந்த விதமான எதுவுமே ஆட் பண்ணல, ஒன்லி அந்த நெய்யிலே தான் வறுத்து எடுத்திருக்கேன். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்து எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதையும் எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம பால் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பாலை வந்து நம்ம காய்ச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி பால் வந்து நல்லா கொதி வந்ததும் நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா சேமியாவை, அந்த பால்லே வந்து நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி நம்ம வறுத்ததுனால நல்லா சீக்கிரமாகவே இது வந்து நல்லா வெந்துடும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது நல்லா சுண்டி வரணும். நல்லா சுண்டி அந்த பால் எல்லாமே நல்லா உருகி நல்லா வெந்துடும். அந்த பால்லே இந்த சேமியா எல்லாமே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா திக்கானதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த சர்க்கரை தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம சர்க்கரை தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடணும். அதுவே நல்லா சுண்டி வரும் பாருங்கள். சர்க்கரை வந்து பாகு பதெல்லாம் எடுத்துட வேணாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்தாலே போதும். நம்ம வறுத்து வச்சிருக்க பாதாம் பருப்பையும் முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இதை ஒரு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. நல்லா பரட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஏலக்காயை வந்து இடித்து வச்சுருக்கோம். ஏலக்காயும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வேணும்னா பட்டை லைட்டாக போட்டுக்கலாம், அது ஒரு ஸ்மெல் கொடுக்கும். பட்டை வேணான்னா விட்டுடலாம். நான் பட்டை எதுவும் ஆட் பண்ணலை. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இன்னும் அட்ராக்டிவாக நமக்கு வந்து கலர் வேணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக கலர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் கேசரி கலர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
கொஞ்சம் நல்லா கலர் கொடுக்கும். கலர் வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கோவா வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கோவா வந்து பார்த்திங்கன்னா சுகர் இல்லாமல் ஆட் பண்ணியிருக்கோம். கடையில் வாங்கிட்டு வந்து தான் வச்சுருக்கேன். ஸோ கடையில் வாங்கிட்டு வந்த கோவா வந்து நம்ம மேலே அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நம்ம பிரட்டிட்டு அந்த கோவா கொஞ்சம் நிறையா போட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நோயின்றி வாழ்வோம், நலமாக வாழ்வோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பரான நம்மளுடைய சேமியா ஹல்வா ரெடி.